ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? அப்பா போதும்பான்ற மாதிரி இருக்குங்க. விஜயெல்லாம் வந்து இவ்வளோ சோகத்துலலாம் என்னாலலாம் பார்க்க முடியாதுப்பா. ஒரு சாக்லேட் பாயை வந்து இவ்வளோலாம் கொடுமைப்படுத்தக்கூடாதுப்பா. அந்த ரூமில் உக்காந்து காவேரிக்கும் அவருக்கும் கல்யாணம் ஆன ஃபோட்டோவை எடுத்து பார்த்துக்கின்னு கொடைக்கானலில் இருந்த அந்த சீன்ஸ் எல்லாம் வந்து அப்படியே வந்து விஜயோட கண் முன்னாடி வந்து அப்படியே போகுது. அந்த டாக்குமெண்ட்டை எடுத்து, ஆனால் காவேரியோடக்கு வந்து அது டாக்குமெண்ட் டைவர்ஸுன்னு தான் தெரிஞ்சிச்சு. ஆனால் விஜய் வந்து ஆஃபீஸில் வந்து அவளை ஒன்றா பார்ட்னராக வந்து அவருக்கு கொடுக்கணும், ப்ரெசன்ட் கொடுக்கணும், அவளை வந்து இந்த வீட்டில் ஒரு தேவதையாக உலா வரணும்னு தான் விஜய் அவ்வளோ நினச்சாரு. அவர் பண்ண சின்ன சின்ன தப்பு, காவேரி வந்து ஏதாவது ஒரு சிலுமிஷம் காமெடி பண்ணணும், ஏதாவது பண்ணி அவளை எப்போவுமே அந்த கோவத்தோடையே வச்சுக்கணுன்ட்டு தான் விஜய் ஆசைப்பட்டார். ஆனால் அந்த கோவம் வந்து இவ்வளோ தூரம் வந்து விஜயை ஹர்ட் பண்ண நம்ம நினச்சி கூட பார்க்கலங்க. விஜய் அழுவது பார்க்கும்போதே ரொம்ப மனக்கவலையாக.